திருக்குற்றாலக் குறவஞ்சி இந்நூலின் ஒரு சிறு பகுதியை தான் கண்ணுக்கினிய காட்சிகளாகவும் பாடலாகவும் பார்த்தும் கேட்டும் ரசிக்க இருக்கிறோம். இதன் ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். இவர் குற்றாலத்தின் சிறப்பை பாடல் வடிவமாக மிக அழகாக இயற்றியுள்ளார். வாங்க பாட்டை கேட்டுட்டு அப்படியே அதன் பொருள் விளக்கத்தை இனிய காட்சியா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருக்குற்றால குறவஞ்சி.
வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். காணவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர், கமல சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர். காணவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர், கமல சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பார். தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிகால தேர்காலும் வழுகும். தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிகால தேர்காலும் வழுகும். கூனலிலம் பிறை முடித்த வேணி அலங்காரர், குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே. கூனலிலம் பிறை முடித்த வேணி அலங்காரர், குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே.
இப்போது பாடலின் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். குற்றால மலையில் ஆண் குரங்குகள் தன் ஜோடியான பெண் குரங்கிற்கு பழங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்க, அவை உண்ணும்போது சிதறிய பழங்களுக்காக ஆண் குரங்குகள் கெஞ்சி நிற்குமாம். அதோடு தேவர்களும் அப்பழத்திற்காக வேண்டி நிற்க வேடர்கள் தம் கண்களால் அவர்களை அழைப்பார்கள் எனவும் மிக அழகாக கூறியுள்ளார்.
அத்துடன் வானிலிருந்து சித்தர்கள் வந்து வன மூலிகைகளை வளர்ப்பார்கள் எனவும் எழுதியுள்ளார். மேலும் அருவியின் தேன் கலந்த நீரானது வானிலிருந்து வழியும் பொழுது சூரியனின் தேர் சக்கரமும் குதிரைகளின் கால்களும் வழுக்கும் எனவும் வளைவான இளம் பிறையை சூடிய திருக்குற்றால நாதர் எழுந்தருளியுள்ள இந்த திரிகூட மலையே எங்கள் பெருமைக்குரிய மலையாகும் என குறவனும் குறத்தியும் பாடுவதாக மிக அழகாக எழுதியுள்ளார். மிக்க நன்றி.